வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, EKK infrastructure வெற்றிகரமாக போடப்பட்டிருக்கும் சேத்தியாத்தோப்பு To வடலூர் ரோடோட அப்டேட் பார்ப்போம். இது வந்து டிசம்பர் மாதம் 2025 30ஆம் தேதி எடுத்தது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஒர்க்கு தாங்க நடக்கணும். நல்லா வேகமாக வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. EKK infrastructure கேரளாவை சேர்ந்தவங்க, MNC, கல்ஃப்லலாம் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இந்த ஒரு வாய்க்காலுக்கு ஒரு பாலம் போடணும். எல்லாம் ஒர்க்கெல்லாம் வந்து வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் வேகமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சில வாரங்களில் வந்து ரொம்ப இது துரிதப்படுத்தியிருக்காங்க. 2027க்குள்ளே முடிக்கணும். 2028 மகாமகம் வரும். அதுக்குள்ளே வந்து இந்த ரோடை வந்து முடித்து இங்கே ஒரு வாய்க்கால், இதுக்கு ஒரு பாலம் போடணும். இது வந்து ஒரு பெட்ரோல் பங்கு. சேத்தியாத்தோப்பு பைபாஸுக்கு முன்னாடினா இங்கே தான் நீங்கள் போட்டுடணும். இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து NHல வந்து பெட்ரோல் பங்க் வந்து இந்த பக்கத்தில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேலைகள்லாம் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. 2027 6 மாதம் 6ஆம் மாதம் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம், அதுக்கு முன்னாடியே போட்டு முடிச்சிருவாங்களா என்னென்னு பார்ப்போம். முடிக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் வந்து சில பாலங்கள், பெரிய பெரிய பாலங்கள் வேலையும் இருக்குது. அந்த பக்கம் பண்ருட்டி அந்த பக்கம்லாம் இருக்குது. பார்ப்போம். இதெல்லாம் வந்து ரிலையன்ஸு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இதை எடுத்துகிட்டு அப்புறம் வந்து இதை போட முடியாமல் அவங்க வந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதெல்லாம் அவங்க ரெடி பண்ணி வச்சது தான். ஓரளவு போட்டாங்க. அதுக்கப்புறம் பாலங்கள்லாம் எதுவுமே போடாமல் ரோடு மட்டும் போட்டு விட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து வந்து அவங்க வந்து NHAI வந்து National Highway Authority of India வந்து அவங்கள வந்து இந்த டெண்டர்லேருந்து விலக்கிட்டு இப்போ புதுசாக EKK infrastructure Kerala அவங்கள்ட்ட கொடுத்தோன்னா அவங்க வந்து இந்த பணிகளை வந்து இப்போ எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வீடியோ போட்டு பஸ்ஸில் போகும்போது ஒன்றுமே வேலை நடக்காத மாதிரி இருந்துச்சு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஏரியா வந்து கரைமேடுன்னு சொல்கிறாங்க. இந்த இது ஒரு HP petrol bunk இருக்குது பார்த்துங்க. இதெல்லாம் வந்து ஹைவே மேலே உள்ள பெட்ரோல் பங்குகள். நிறையா பெட்ரோல் பங்கு வந்து பாலத்துக்கு கீழே மாட்டிக்கிச்சு. சிலது வந்து அந்த சர்வீஸ் ரோடுக்கும் அந்த பக்கம் போயிடுச்சு. அப்போ வந்து போகவே முடியாது. அவ்வளோ சுற்றிக்கிட்டு போய் நம்ம ஆளுங்க வந்து பெட்ரோலோ டீசல்லாம் போட மாட்டாங்க. அதனால் வந்து அது மாதிரி சில பெட்ரோல் பங்கெல்லாம் அது மாதிரி மாட்டிக்கிச்சு இந்த ஹைவே வேலையில். இந்த ஹைவே வேலையில் சில வீடுகளும் மாட்டிக்கிச்சு. அதில் வந்து பாதி வீடை மட்டும் இடிச்சிட்டு மீதி வீடை கொடுக்கறது, அப்படியே பள்ளமாக்கி வீடு கொடுக்கறது, அது மாதிரியான வேலைகள்லாம் வந்து நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் வந்து நிலம் ஆக்குபை பண்ணும்போது ரோடுலேருந்து ஒரு 40 அடி 50 அடி வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா தான் நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த விவேக்கு சொல்கிற மாதிரி ஒரு செருப்பு வச்சு நான் என்ன பண்ணுறது, இன்னொரு செருப்பு வச்சு நீ என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி பாதி வீடு இடிச்செல்லாம் விட்ருக்காங்க. அவங்க அதில் குடியிருக்காங்க. ரொம்ப வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப மோசமான ஒரு வேலைகள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துலலாம் தார் சாலைகள்லாம் போட்டுட்டாங்க. நம்ம வந்து பேருந்தில் பயணம் செய்யும் போது ஒரு தடவை சொல்லியிருந்தேன் தார் வாசம்லாம் அடிக்குதுன்னு. அப்புறமா தான் தெரியுது இந்த பக்கமும் அந்த பக்கம்லாம் போட்டு இருந்திருக்காங்க. பஸ்ஸை வந்து ஒன்வேல திருப்பி திருப்பி விடும்போது நமக்கு வந்து எங்கே ரோடு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து அதிகமாக தெரிய மாட்டேங்குது. இப்போ நல்லா கிளியராக இருக்குது. இங்கே பாருங்க, ஃபுட் பார்க்குன்னு இங்கே ஒரு இது ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து இங்கே ஒரு மீன் பிடிக்கிற இடம் இருக்குது. விரால் மீன், குறவை மீன்லாம் இருக்குது. இங்கே வந்து மறுபடியும் இங்கே ஒரு ஸ்நாக்ஸ் சென்டர் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த ஹைவேவை சுற்றி இப்போ வந்து நிறைய கடைகள் உருவாகிக்கிட்டு இருக்குது. அதில் வந்து சில கடைகள் சக்ஸஸ் ஆகுது, சில கடைகள் வந்து சுமாராக போகுது. அதிகமாக வந்து ஃபெயிலியருக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா வந்து இது ஒரு முக்கியமான பிரதான தேசிய நெடுஞ்சாலையாக இருக்கிறதுனால சுமாராவது ஓடிக்கிட்டு இருக்கும். வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. திடீர்னு ஒரு வேன் வந்து நிற்கும், திடீர்னு ஒரு பஸ் வந்து நிற்கும், ஒரு சுற்றுலா பேருந்து வந்து நிற்கும். டீ கடைகள்னு வச்சுங்க, திடீர்னு வந்து ஒரு 3 பஸ் வந்து நிற்கும். இப்போல்லாம் வந்து இந்த சபரிமலை சீசனு, மேல்மருவத்தூர் சீசன்லாம் இருக்கிறனால அவங்கெல்லாம் ஒரு வண்டி நிப்பாட்டினாங்களே இந்த மாதிரி கடைகளுக்கு தேவையான ஒரு வாரத்துக்கு தேவையான வருமானம் வந்துடும். அது மாதிரி தான் இந்த ஹைவே ரெஸ்டாரண்ட்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. இங்கே ஹைவேலலாம் வைக்கும்போது ரொம்ப ஸ்டடி பண்ணி வைக்கணும், ரொம்ப ரொம்ப ஸ்டடி பண்ணி வைக்கணும். அப்போ தான் வந்து சக்ஸஸ் ஆகும். மெயினாக வந்து பார்க்கிங் அதெல்லாம் இருக்கிற மாதிரி பார்க்கணும். இங்கே ஒரு பாலம் கட்டணுங்க. இந்த பாலம் ஒன்று கட்டிட்டாங்க. அங்கேருந்து வர்றதுக்கு இப்போ அந்த பக்கம் பேருந்துங்கெல்லாம் போகுது பாருங்க. அது வந்து ஒரு ஒத்தடி பாலம் மாதிரி, ஒத்தடி பாதை மாதிரி, ஒத்தடி பாலம் மாதிரி இருக்கும். அதை கட்டணும். இதுக்கு பக்கத்தில் இடம் இருக்குங்க, கட்டிடுவாங்க. இது மாதிரி வந்து இந்த சேத்தியாதோப்பு To வடலூர் வந்து இந்த அளவுக்கு இருக்குன்னு நம்மளாம் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருந்தது. இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாமே வந்து நீங்கள் கும்பகோணத்துக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த டெல்டா மாவட்ட மக்கள், சென்னை மக்கள் எல்லாமே. ஏன்னா மகாமகம்னு ஒன்று இல்லைன்னா இதெல்லாம் யாருமே போட மாட்டாங்க. கும்பகோணம், தஞ்சாவூர் ஏன் நீங்கள் இப்படி போக மாட்டீங்களா திருச்சி வழியான்னு சொல்லிடுவாங்க. அதனால் வந்து இந்த இப்போ ரோடுலாம் நமக்கு கிடைச்சதுக்கு மெயின் காரணம் கும்பகோணம் மகாமகம், அந்த இது நவகிரக கோயில்கள். ஏன்னா நார்த் இந்தியன்ஸு அதர் ஸ்டேட்லாம் வராங்கல்ல, அதனால தான் இந்த ரோடு போடுறாங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.